தமிழ்நாடு பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் அண்மையில் தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு முன்னர் பாஜக மாநில தலைவர் பொறுப்பில் அண்ணாமலை இருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி, பாஜக மாநில தலைவர் மாற்றம் என கடந்த சில வாரங்களாக தமிழக அரசியலில் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்காகவே அண்ணாமலை மாநில தலைவர் பதவியில் இருந்து விலகியுள்ளார் என்றும், அதிமுக தலைவர்கள் அண்ணாமலை இடையே சுமூகமான உறவு இல்லை என்றும், நயினார் நாகேந்திரன் முன்னர் அதிமுகவை சேர்ந்தவர் என்பதால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமாக இருக்கும் என நயினார் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்த நேர்காணலில் அளித்த பேட்டியில், தமிழக அரசியலில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து செயல்பட்டால் மட்டுமே திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியும் என்பதற்காக தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியால் யாருக்கும் எந்த நெருக்கடியும் இல்லை. தமிழகத்தில் பழனிசாமி தலைமையில் தான் ஆட்சி அமையும் என அமித்ஷா தெளிவாக கூறியிருந்தார். கூட்டணி அரசு அமைப்போம் என அவர் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆனால் அமித்ஷா பேசிய சில கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே முரண்பாடு இருப்பதாக தகவல்கள் பரப்பப்பட்டுள்ளன. கூட்டணி விவகாரத்தில் எங்களுக்குள் எந்த முரண்பாடும் கிடையாது. தேர்தலுக்கு இன்னும் கால அவகாசம் இருப்பதால் தொகுதி பங்கீடு குறித்து பின்னர் பேசி முடிவெடுக்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். இதனிடையே செங்கல்பட்டு அருகே பாஜக விழுப்புரம் பெருங்கோட்டம் சார்பில் நயினார் நாகேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த நயினார் நாகேந்திரனை பரனூர் அருகே வரவேற்பு அளித்து ஊர்வலமாக அழைத்து வந்தனர். இந்நிகழ்ச்சியில் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், இன்றைக்கு வரும் வழியில் இவ்வளவு கொடி பறக்கிறது என்றால் உங்களுடைய ஒவ்வொருவரின் உழைப்பும் அதில் இருக்கிறது. இந்த நேரத்தில் எனக்கு அது நன்றாக தெரியும். ஏனென்றால் நான் அண்ணா திமுகவில் கிளை செயலாளராக இருந்து பணியாற்றி மேலே வந்துள்ளேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியுடன் ஆட்சி அமைக்கும். இந்த ஆட்சி ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சி, அதனை அகற்ற வேண்டும் என தொண்டர்களிடம் தெரிவித்தார். மேலும் திமுகவை வீழ்த்துவதே நமது ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். பாஜக நிர்வாகிகள் பூத் கமிட்டியை சரி செய்தால் மட்டுமே சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். நமது தேசிய தலைவர் அமித்ஷா தலைமையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைய வேண்டும் என நினைத்தேன். அது தற்போது நடந்துள்ளது. தற்போதைய ஆட்சியாளர்கள் மிக மோசமான நிலையில் உள்ளனர். சமூக வலைதளங்களில் ஏதாவது பதிவிட்டால் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அதனால் சமூக வலைதளங்களில் கூட்டணி குறித்து யாரும் பேச வேண்டாம். கூட்டணி குறித்து மேலிடத்தில் உள்ளவர்கள் முடிவெடுப்பார்கள் என தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடக்கிறது. அமைச்சர் பொன்முடி பேசியது மிகவும் மோசமானது.
நீதிமன்றமே கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அதற்காக மாநிலம் முழுவதும் மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். அதற்கான அறிவிப்புகள் வெகு விரைவில் வரும். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் கட்சியின் தலைவி சோனியாவும் ராகுலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் ரூபாய் 2000 கோடிக்கும் மேல் ஊழல் நடந்துள்ளது. நமது எதிரி சாதாரணமான ஆள் கிடையாது, ஆளுங்கட்சியாக இருக்கிறது. இவ்வாறு நயினார் நாகேந்திரன் பேசினார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவுடன் 1999ஆம் ஆண்டும் திமுக கூட்டணி வைத்தது. அப்போது பாஜகவிற்கு அவர்கள் தமிழ்நாட்டை அடகு வைத்தார்களா? அதிமுக பாஜக சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல. முதலமைச்சருக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது, அதனால்தான் சந்தர்ப்பவாத கூட்டணி என பேசி வருகிறார். தமிழ்நாட்டில் 234 தொகுதிகள் உள்ளது. அதில் 130 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றால் தான் ஆட்சி அமைக்க முடியும். அதனை மக்கள் தான் முடிவு செய்ய முடியும். நானே தான் முதல்வராக வருவேன் என கூறுவது சர்வாதிகாரம் போல் உள்ளது என குற்றம் சாட்டினார். கலியுக எம்ஜிஆர் என பேனர் வைத்தது குறித்த கேள்விக்கு பாஜக தொண்டர்கள் அது போன்று பேனர்கள் வைக்கக்கூடாது. நாங்கள் எல்லாம் எம்ஜிஆர் ரசிகர்களாக வளர்ந்து வந்துள்ளோம். எம்ஜிஆரை இளைஞர்கள் பின்பற்ற வேண்டும் என தெரிவித்து உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்ற பாடலை பாடி காட்டினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.